ஜூலை மாதம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே கூட என்ன நடக்க போகுது, கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு, மிதுன ராசியில் சூரியனும் குருவும் இணைகிறார்கள். நில பலங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. அதே போல் கேதுங்கிற ஒரு கிரகம் இருக்குது. அப்போ கேதுன்னு சொல்லிட்டாலே டாக்குமெண்ட்டு, ஆர்கியூமெண்ட்டு, அப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து. ஸோ இந்த குரு சூரியன் தொடர்பு, செவ்வாய் கேது தொடர்பு தான் இந்த ஜூலை மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வழி நடத்த போகுது. இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் வார்த்தையெல்லாம் பாருங்கள்.
ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாதத்துடைய கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு. பொதுவாக செவ்வாய்க்கும் கேதுக்கும் அது பகை வீடாக அமைகிறது. அதே போல் வீடு கொடுத்த சூரிய பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார். ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, அற்புதமான கிரக சேர்க்கை இந்த ஜூலை மாதம் மிதுன ராசியில சூரியனும் குருவும் இணைகிறார்கள். அதே போல சிம்மத்தில் அமையக்கூடிய செவ்வாய் கேது தொடர்பு. மற்றபடி ஆஸ் யூஷுவலாக எப்பயும் போல சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் சனி பகவான், கும்பத்தில் ராகு. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, இந்த செவ்வாய் கேது தொடர்பு. நிறைய அன்பர்கள் வீடு வாங்குவதற்கு, நில பலங்கள் வாங்குவதற்கான ஒரு நல்ல கிரக அமைப்பு இந்த மாதம் ஜூலை மாதம் அமைகிறது உங்களுக்கு. அப்போ நீண்ட நாட்களாக இடம் தேடக்கூடியவராக இருப்பீர்களே ஆனால் அந்த மாதிரியான பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். அதே போல் இன்னொரு பக்கம் அந்த இடம் வாங்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா அந்த டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் நிறைய அந்த லீகல் செக்கப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லீகல் ஒப்பீனியன்லாம் ரொம்ப ஒரு முறைக்கு இரண்டு முறை ரெண்டு ஒப்பீனியனாக கூட வாங்கி கொள்வது சிறப்பு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, என்னதான் செவ்வாயுடைய சூரியனுடைய வீட்டில் இருந்தாலுமே கூட கேதுங்கிற ஒரு கிரகம் இருக்குது. கேதுவை பொறுத்தவரையிலும் வாக்குவாதம். இப்போ நீங்கள் ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, ரொம்ப நாள் தள்ளி போகலாம். இல்லை ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, அதில் அந்த டேட்டில் முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அது கொஞ்சம் டிலே ஆகலாம், தள்ளி தள்ளி போகலாம். ஸோ அதனால் ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படும். அப்போ கேதுன்னு சொல்லிட்டாலே டாக்குமெண்ட்டு, ஆர்கியூமெண்ட்டு, அப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து. அப்போது இடம் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு உண்டு. ஆனாலுமே கூட அதில் சிறு சிறு வாக்குவாதங்களோ இல்லை ஒரு முறைக்கு ரெண்டு முறை விசாரித்து வாங்குவது, டாக்குமெண்ட்லாம் கொஞ்சம் கரெக்டாக செக் பண்ணி வாங்குவது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல தான் குரு சூரியன் தொடர்பு. அரசாங்கத்தால் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு உண்டு. கிரக அமைப்புகளை பாருங்கள், அரசாங்கத்தால் வரக்கூடிய எல்லா நன்மைகளும் உண்டு. குறிப்பாக மாணவ செல்வங்கள் ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுகிறாங்க, ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதுகிறாங்க, குரூப் ஒன் எழுதுகிறாங்க, அல்லது குரூப் எக்ஸாம் எழுதுகிறாங்க, அதே போல் ஜேஇ நீட் எக்ஸாம் எழுதுகிறாங்க. இந்த மாதிரியான அரசாங்கம் சார்ந்த எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் நான் நிறைய ரெண்டு வாட்டி ரெண்டு அட்டம் பண்ணிட்டேன், மூணு அட்டம் தொடர்ந்து பையன் கஷ்டப்படுறான், தொடர்ந்து பொண்ணு எழுதுது சாமி, ஆனால் வந்து சின்ன கிட்ட வந்துட்டு போயிடுது, ஒரு ரெண்டு மார்க்கில் போயிடுது, அரை மார்க்கில் போயிடுது, இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய கவலைப்படக்கூடிய பேரண்டாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக இந்த அந்த குரு சூரியன் தொடர்பு வருவதால் நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், அந்த மாதிரி எக்ஸாமில் நல்லா பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா எனக்கே தெரியுது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஸ்ட்ரெயின் பண்ணுறாங்க, இவனால் ஆனதெல்லாம் பண்ணிட்டான், தெய்வம் தான் நமக்கு துணை வரணும், தெய்வ சக்தியால் தான் இதை வின் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பு பக்தர்களே, நிச்சயமாக இந்த ஜூலை மாதம் குரு சூரியன் தொடர்பு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. அதே போல தான் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இவங்க எல்லாருக்குமே கூட கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாருக்குமே கூட பதவி உயர்வுகள் சிலதான் கிடைக்கிறதுக்கு, அரசியல் தலைவர்கள், குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பதவி உயர்வுகள்லாம் இன்னும் கொஞ்சம் நிறைய உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்புகள்லாம் கூடுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த குரு சூரியன் தொடர்பு செவ்வாய்க்கேது தொடர்பு தான் இந்த ஜூலை மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வழிநடத்த போகுது. உங்கள் ராசிக்கு ஒரு ஒரு சப்ஜெக்டுக்கும் என்ன மாதிரியான வெற்றி வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனியாக ராசிக்கு பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தவரையிலே உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாசத்துக்கு பிறகு, ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இது ஒரு அற்புதமான காலம், அதிர்ஷ்டங்கள் நிறைந்த காலம். ஏன்னா இரண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் சூரியன் நான்காம் அதிபதி இரண்டாவது வீட்டிலே அமைந்திருப்பது ஒரு எண்பது பர்சன்ட் நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கும். அதாவது பலத்திலே ஷட்பலம் திக்பலம்லாம் சொல்லுவாங்க. அது போல் தனக்கு பிடித்த நண்பருடைய வீட்டில் நான்காம் அதிபதி சுகாதிபதி வந்து அமைந்திருப்பது நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக அமைகிறது. அப்போ ரிஷப ராசியை பொறுத்தவரையிலே இந்த குரு சூரியன் தொடர்பு ஒரு அதி அற்புதமான ராஜயோகம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா குருவானவர் உங்களுக்கு எத்தனாம் அதிபதிங்க? எட்டாம் அதிபதி, எட்டு மற்றும் பதினோராம் அதிபதியாக வரக்கூடியவர். அப்போ மறைமுகமான வருமானம் அல்லது மறைமுகமான அதிர்ஷ்டம் ஏற்படும். இல்லை சாமி எனக்கு மாறுபட்டு நடக்குது, நீங்கள் அதிர்ஷ்டம்னு சொல்கிறீங்க, ஆனால் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னாக்கா அப்போது தப்பு உங்கள் ஜாதகத்தில் தான் இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு நல்லது தான் நடக்கணும், ஆனால் அது நல்லது நடக்காமல் அது மாறுபட்ட விஷயங்கள் தவறு நடக்குது, கஷ்டங்கள் வரு வருது அப்படின்னாக்கா அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தான் பிரச்சனை இருக்குது, அதை நீங்கள் இன்னும் கண்டுபிடிக்காமல் இருக்கீங்க, அதற்கான வழிபாடுகள் இன்னும் செய்யாமல் இருக்கீங்க, பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் பற்றி முயற்சி எடுக்காமல் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ ரிஷபராசி நேயர்களே, இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு சூரியன் தொடர்பு அற்புதமான ஒரு ராஜயோகம். நீங்கள் தனியார் துறையில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் இல்லை குடும்ப பெண்களாக இருந்தாலும் சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், குறிப்பாக share market, stock market, trading செய்யக்கூடியவர்கள் நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள் நிறைய பேரை பார்க்குறோம். அதே போல் இன்னும் சொல்லப்போனால் ஷேர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், இல்லை அந்த ஷேர் மார்க்கெட்டையேவும் பிஸ்னஸாக தொழிலாக அதையே தொழிலாக செய்யக்கூடியவர்கள், அப்போது ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, gold business, textiles, wholesale business, online business, start up business, I T I T ஃபீல்டில் கூட அது தனியாக எடுத்து ஓன் பிஸ்னஸாக செய்யக்கூடியவர்கள், ஒர்க் பண்ணி கொடுக்கக்கூடியவங்க. அப்போ எந்த மாதிரி செப்பரேட்டாக சுயமாக சுய தொழில் செய்ய ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள். இப்போ ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க தனியாக ஓன் பிஸ்னஸாக தான் அதை செய்ய முடியும். இப்போ ஐடி ஃபீல்டில் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா மொத்தமாக இவங்க எடுத்து ஒர்க் பண்ணி கொடுப்பாங்க, இவங்க ஒர்க்கிங் பார்ட்னராக இருப்பாங்க. அந்த மாதிரி ஐடி ஃபீல்டாக இருந்தாலும் சரிதான், இல்லை டெக்ஸ்டைல்ஸு, கோல்டு அது மாதிரி ஹோல்சேல் பிஸ்னஸாக இருந்தாலும் சரிதான், இல்லை பெரிய பெரிய ட்ரேடிங் எடுத்து செய்யக்கூடியவர்கள். அப்போது இந்த குரு சூரியன் தொடர்பு ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, பணங்காசுகள், பேங்க் செக்டர்ஸு, குறிப்பாக பேங்க் செக்டர்ஸ், இன்சூரன்ஸு, அப்புறம் வந்து லோன் செக்டர், இது சார்ந்த துறைகளில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் வேலையில் கஷ்டங்கள் இருக்குமே. ஆனால் நான் சொன்ன மாதிரி stock market, share market, wholesale business பண்ணக்கூடியவங்க, பேங்க் செக்டர்ஸில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஃபைனான்ஸு, பணங்காசு குடுக்கல் வாங்கல், ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள். அப்போ இதெல்லாம் அந்த மாதிரியான ஃபீல்டெல்லாம் உங்களுக்கு பணங்காசு கஷ்டமில்ல, பதவியில் வேலை செய்கிற இடத்துலையோ தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லையோ பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். அந்த தொழிலும் வியாபாரமும் அமைவதில் சில கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கலாம், தடைகள் ஏற்பட்டிருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அந்த கஷ்டங்கள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை ரிஷபராசி நேயர்களே. அப்போ இந்த குரு சூரியன் தொடர்பு நல்ல அதிகாரத்தை உங்களுக்கு கையில் கொடுக்க போகுது. இதனால் வரையில் உங்களை நம்பாதவர்கள் கூட, உங்கள் ஆஃபீஸ்லேயே கூட உங்களுக்கு ஒரு நீங்கள் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கலாம், உங்களுக்கு சரியான ரெகக்னைஸ் கிடைச்சிருக்காது. ஓகே பண்ணி நல்லா பண்ண அப்படின்னு வாய் திறந்து சொல்ல மாட்டாங்க. இது நீங்கள் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம், நீ என்ன பண்ணியிருக்க அப்படின்னு கொஞ்சம் உங்களை இன்சல்ட் பண்ணுற மாதிரி, ஒரு மட்டம் தட்டுற மாதிரி அப்படி தான் நடந்திருக்கும். அப்போ அந்த மாதிரி வேலை செய்கிற இடங்களில் கூட இனி இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து ரெகக்னைஸ் கிடைக்கும். ஓகேப்பா குட் பரவாயில்ல அப்படின்னு ஒரு ஆத்தரைசேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் பதவி உயர்வுகள் வருவதற்கும் பேர் புகழ் கூடுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு ரிஷபராசி நேயர்கள். அப்போ மனசு சந்தோஷமாக இருக்கும், தேவையான பணவரவு தனவரவு இருக்கும், கையில் காசு இருக்கும். மெயினாக சந்தோஷம் எப்போ இருக்குங்க? கையில் காசு இருந்தால் தானாக சந்தோஷம் வரப்போகுது, இவ்வளோதானே. அப்போ பணங்காசு கையில் தங்கும். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். மெயினாக ரிஷபராசி என்பவர்களுக்கு கமிட்மெண்ட் எக்கச்சக்கமாக இருக்கும். இந்த பக்கம் ஒரு பணம் வருவதற்கு முன்பாகவே இங்கே செலவு கணக்கு பெரிய மளிகை சாமான் லிஸ்ட்டு மாதிரி தொங்கி கிடக்கும். ஒன்று ஒன்றா இவங்க அடிச்சுட்டே வர வேண்டியது தான் செலவு கணக்கை. அப்போது வரவு செலவுகள் அதிகரிக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும், கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குடும்பத்தில் சின்ன சின்ன மன கஷ்டங்கள், நல்லா இருந்தது சாமி குடும்பம், இப்போ திடீர்னு அடிக்கடி சண்டை வருது, அடிக்கடி சண்டை வருது, கோச்சிக்கிறார், இந்த மாதிரிலாம் எங்கள் வீட்டுக்காரர் இருந்ததே கிடையாது, இல்லை எங்கள் வீட்டம்மா இந்த மாதிரி இருந்தது கிடையாது, என்னவோ தெரியல, அடுத்தடுத்து இந்த மாதிரிலாம் வீட்டில் ஒரு கஷ்டமாகவே இருக்குது, எல்லாமே இருக்குது சாமி, அதனால வீட்டில் வந்து ஒரு சந்தோஷம் இல்லை. இதெல்லாம் அந்த இட பிரச்சனைகள், இட தோஷங்களை குறிக்கும். நான் நிறைய இடங்கள்ல அதை சொல்வது உண்டு. இப்போ கூட போன வாரம் பார்த்தீங்கன்னாக்கா ஈரோடு அருகாமையில் இருக்கக்கூடிய கூடிய கொடுமுடி, அது அதுக்கும் பக்கத்தில் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் ஒரு கிராமம், அங்கே போயிட்டு ஒரு இடதோஷ நிவர்த்தியை நம்ம செஞ்சு வச்சுட்டு வந்தோம். அதை போல் இடதோஷ நிவர்த்தி, அந்த வீ குடியிருக்கக்கூடிய வீடு அல்லது தொழில் செய்யக்கூடிய இடம் அல்லது ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், குறிப்பாக குடியிருக்கக்கூடிய இல்லங்கள். அப்போ அதில் ஏதேனும் இடதோஷங்கள், இடமாற்றங்கள் இருந்தால் கூட சில பிரச்சனைகள்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதெல்லாம் கூட மாற்றங்கள் உருவாகும். அதே போல தான் உங்கள் ராசிநாதன் ராசிக்கு ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் நாலாம் இடத்துல சூரியனுடைய வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறாரு. மறைமுகமான வருமானங்கள் இருக்கும், எதிர்பார்க்காத வருமானங்கள் அமையும். அப்போ ரிஷபராசி நேயர்களே, இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் வருமானம் சிறப்பானதாக இருக்கும். குறிப்பாக ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட் சிறப்பானதாக இருக்கும். ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள், டோட்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே வருமானங்கள் அதிகரிக்கும். குறிப்பாக பதவி உயர்வுகள் கிடைக்கும். அரசியல் தலைவர்கள் மற்றும் டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ் போன்ற தொழில் செய்யக்கூடியவர்கள். அது போக மெயினாக அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் எங்கெல்லாம் இருக்குன்னு பார்க்கணும். கம்யூனிகேஷன்ஸு, அப்புறம் வந்து ஆர்கிடெக்டு, இந்த மாதிரி இன்டீரியர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் செய்யக்கூடியவர்கள், இதெல்லாம் சுக்கிரனுடைய ஆதிக்கம் தான். டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் நடத்தக்கூடியவர்கள், இது இந்த மாதிரியான சுக்கிரன் சார்ந்த தொழில்கள் அனைத்துமே வலுப்பெறுவதற்கான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஸோ ரிஷபராசிக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான காச காலம். உங்களுக்கு நல்லது நடக்கப் போகுது என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுடைய ஸ்பெசிஃபிக் கொஸ்டின்ஸ் இருக்குமே ஆனால், நீங்கள் ரிஷபராசிக்கு நல்லது சொல்கிறீங்க சாமி, ஆனால் எனக்கு அது நடக்கலை, நான் எனக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரபுள் இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான், அதை கொண்டு தான் உங்களுக்கு சொல்ல முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.